ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எட்டாவது மாதத்திலும் கூட சகோதரிகளாக நாங்கள் இணைந்து தேவனை மகிமைப்படுத்தவும் துதிக்கவும் தேவன் தந்த ஸ்லாக்கியத்துக்காக என் தேவனுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை செலுத்திக் கொள்கிறோம். ஆமேன். பிரைஸ் காட். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றுவார்? நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சம் இன்றி உள்ளம் ஏங்குதே, தஞ்சம் இன்றி உள்ளம்
ஏங்குதே,
உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள், தஞ்சம் இன்றி உள்ளம் ஏங்குதே, தஞ்சம் இன்றி உள்ளம் ஏங்குதே, உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? சிறகு ஒடிந்த நிலையில் பறவை பறக்குமோ? சிறகு ஒடிந்த நிலையில் பறவை பறக்குமோ? வீசும் புயலிலே படகும் தப்புமோ? வீசும் புயலிலே படகும் தப்புமோ? படகும் தப்புமோ? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? மங்கி எரியும் விளக்கு பெருங்காற்றில் நிலைக்குமோ? மங்கி எரியும் விளக்கு பெரும் காற்றில் நிலைக்குமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? உடைந்த உள்ளமும் ஒன்று சேருமோ? ஒன்று சேருமோ? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றுவார்? யார் என்னை தேற்றக்கூடும்? அங்கே தெரியும் வெளிச்சம் அலங்கரை தீபமோ? அங்கே தெரியும் வெளிச்சம் கலங்கரை தீபமோ? இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, இயேசு ராஜனின் முகத்தின் வெளிச்சமே, முகத்தின்
வெளிச்சமே.
இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். என் தனிமை, என் சோர்வுகள் இயேசு என்னை தேற்றுவார், இயேசு என்னை தேற்றுவார்.
Amen. Praise God. Amen. Praise God. இறை வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்படி வாழ்வதே அவருக்கு பிரியமான வாழ்க்கையாகும். இந்த கீழ்ப்படிதல் குறித்து பழைய ஏற்பாட்டில் சவுல் செய்த காரியத்தை பாருங்கள். இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று அப்போது அவர்களை நியாயம் விசாரித்து வந்த சாமுவேலிடம் முறையிட்டனர். இதனால் சாமுவேல் தேவனிடம் விண்ணப்பம் செய்தான். தேவன் உத்தரவின் பேரில் இஸ்ரவேலின் ராஜாவாக சவுலை சாமுவேல் அபிஷேகம் பண்ணினான். இந்த சவுல் தேவன் சொன்ன காரியங்கள் அனைத்தையும் செய்தான். ஒரு முறை தேவன் சவுலிடம் அமலேக்கியரை அழிக்க கூறியிருந்தார். ஆனால் சவுல் அங்குள்ள நல்லவற்றை அழிக்காமல் விட்டு வைத்து அதை தேவனுக்கு பலியிட வேண்டும் என விட்டு வைத்தான். இதனால் தேவன் சவுலின் மேல் கோபம் கொண்டு சாமுவேலின் மூலம் கூறிய வார்த்தையாவது, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டில் கூறினார். ஏன் தேவன் இவ்வாறு கூறினார் என்றால், பழைய ஏற்பாட்டு காலங்களில் ஜனங்கள் பலியிடுவதில் அதிக கவனமாக இருந்தனர். ஆனால் தேவன் வகுத்த கட்டளைகளை கடைபிடிப்பதில் அதிக கவனம் இல்லாமல் இருந்தனர். இந்த இடத்தில் தேவன் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் மிக அவசியம் என்று அறிவுறுத்துவதை நாம் கவனிக்கலாம். இவ்வாறு கீழ்ப்படியாமல் சவுல் செய்த காரியத்தினால் தேவன் அவனை ராஜாங்கத்திலிருந்து தள்ளினார். அதற்கு பதிலாக தாவீதை நியமித்தார். நம் வாழ்வில் கீழ்ப்படிதல் இல்லாமல் தேவனுடைய சத்தியத்தை அறிந்திருப்பது வீண் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம் ஆதி பெற்றோர்கள் செய்த பாவம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதுதான். தேவன் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை புசித்ததினால் சாபத்தை பெற்றனர். ஏதேன் தோட்டத்தை விட்டே விரட்டப்பட்டனர். தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். நாமும் அநேக சமயங்களில் தேவன் செயலுக்கு செவி கொடுக்கிறோம், ஆனால் கீழ்ப்படிய தவறி விடுகிறோம். சங்கீதம் இரண்டு பத்து கூட உணர்வடையுங்கள் என்று சொல்கிறார். செவி கொடுத்தலோடு கூட கீழ்ப்படிவதே நம் இருதயபூர்வமான உணர்வோடு ஆண்டவருடைய வார்த்தையை கனப்படுத்துவதும் தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதுமாக இருக்கிறது. தேவனுக்கு தேவைப்படும் இந்த கீழ்ப்படிதலானது அவரை நேசிக்கும் இருதயத்திலிருந்து மட்டுமே புறப்பட முடியும். நீங்கள் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கொலோசியர் மூன்று இருபத்தி நான்கு என்று பவுல் அப்போஸ்தலன் கூறியிருக்கிறார். தண்டனை கிடைக்கும் என்ற பயத்தினால் வரும் கீழ்ப்படிதலானது அடிமைத்தனத்தின் நுகத்திற்குட்பட்டது. தேவனிடத்திலிருந்து நன்மை கிடைக்கும் என்ற எண்ணத்துடன் வரும் கீழ்ப்படிதலானது சுயநலமானது, மாமிசத்துக்குரியது. ஆனால் ஆவிக்குரிய மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கீழ்ப்படிதலானது உற்சாகத்துடன் கொடுக்கப்படுகிறது. தகுதியில்லாத நமக்கு தேவன் கொடுத்திருக்கும் அன்புக்காகவும் மதிப்புக்காகவும் நம்முடைய இருதயத்தின் நன்றியால் வரும் கீழ்ப்படிதலாகும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God. ஹல்லேலூயா.